இந்த இடம் தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா வீட்டையும் பார்த்தாச்சு, இந்த வீடு மட்டும்தான் தனியா இருக்கு. அதுவும் இல்லாம மேல கூரை ப்ளூ கலர் சீட்டு போட்டிருக்காங்க. சரி, இந்த வீடா தான் இருக்கும், இறங்கி போவோம். முத்து, முத்து,
ம் வாங்க.
என்னம்மா எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். வீடு எப்படி கண்டுபிடிச்சு வந்தீங்க?
அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட எல்லாம் கேட்டமா, இந்த வீடு இருந்தா சொன்னாங்க, அதான் வந்துட்டேன்.
சரி சரி, உக்காருங்க.
வீட்டுல யாரையும் காணோம்.
தம்பி தோட்டத்துக்கு போயிருக்கான், பையன் உள்ளதான் இருக்கான். இருங்க கூப்பிடுறேன். ரசா, ரசா,
அத்தை.
இங்க வாயா, உங்க மாமா வந்திருக்காரு.
ஆ, இந்த வாரங்க அத்தை.
என்ன இந்த பையன் வீட்டுக்கு வந்துட்டானா?
ஏன் வீட்டுக்கு வராம எங்க போறான்? வீடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, வந்துதானே ஆகணும். வந்துட்டான். எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க? விடியறதுக்கு முன்னாடியே வந்து நிக்கிறீங்க.
காலையில 4 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டோமா, எந்திரிச்சுதான் வெரசா வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்துட்டேன்.
சரி சரி, அங்க வீடு காடு கரெல்லாம் எப்படி, நல்லா இருக்கா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்குமா.
என்ன கொஞ்சம் உடம்பு இளைச்ச மாதிரி இருக்கு, ஒழுங்கான சாப்பாடு இல்லையோ?
நீ இல்லைன்ற ஏக்கம்தான். உண்மைய சொன்னா நம்ப மாட்டியே.
மாமா வாங்க மாமா.
வாரம்பா, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன் மாமா.
உங்களை எல்லாம் பார்க்க வரணும்னு அம்புட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம் நானும் உங்க அத்தையும். உங்க அத்தை வந்துட்டாங்க, என்னாலதான் வர முடியல. எதுவும் நினைச்சுக்காதீங்கயா.
ஐயோ, அதனால என்ன மாமா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க நல்லா இருக்கீங்க தானே?
ஆ, நான் நல்லா இருக்கேயா. நீங்கெல்லாம் எம்புட்டு பெரிய பசங்க என்னன்னு தெரியல, அதான் வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரல.
ஐயோ இருக்கட்டும் மாமா. அத்தை மாமாவுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்கலையா?
அந்த இதுல பேசிக்கிட்டு இருந்ததுல இதை மறந்துட்டேன். இருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, வர வழியில தூக்கமா வந்துச்சு, வண்டி ஓட்டிட்டு வரவும். அதான் ஒரு பேக்கரியில இருந்து ஒரு டீயை குடிச்சிட்டு வந்தேன்.
வீட்டுல குடிச்சிருந்தா 10 ரூபா பால் பாக்கெட்டோட முடிஞ்சிருக்கும். கடையில 15 ரூபா கொடுத்து டீயை குடிச்சிட்டு வரீங்களா?
என்னம்மா பண்றது, தூக்கம் வந்துருச்சு அதான்.
அத்தை வண்டி ஓட்டுறவங்களாம் அப்படிதான் அத்தை.
அந்த 15 ரூபா ஒரு பாக்கெட் பால் வாங்கியிருந்தோம்னா நம்ம வீட்டுல தாராளமா 4-5 பேர் குடிச்சிருக்கலாம்.
அத்தை இதுல எல்லாமா கணக்கு பார்த்துட்டு இருப்பீங்க, விடுங்க அத்தை.
அப்படி சொல்லியா மருமவனே.
சரி சரி, தேவையில்லாத வெட்டி பேச்சு வேண்டாம். என்ன நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, நீ சொன்ன மாதிரி வாங்கிட்டு வந்துட்டமா, போய் கொடுத்துட்டு வந்துருவோமா?
ஆ சரி, வாங்க போயிட்டு வந்துருவோம். ஐயா ராசா, நீயும் வா, எல்லாரும் போயிட்டு கொடுத்துட்டு பேசிட்டு வந்துடலாம்.
அத்தை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சங்கட்டமா இருக்கு வரத்துக்கு. நீங்களும் மாமாவும் போயிட்டு வாங்களே.
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? கதிர் அப்படிலாம் நினைக்க மாட்டான், நீ வா நான் பேசிக்கிறேன்னு சொன்னேன்ல, கிளம்பு.
அத்தை
கம்முனு வா. சரி வண்டி எடுங்க போவோம்.
மாமா நான் வழி காட்டுறேன், வண்டி எடுங்க.
உட்காந்தாச்சா, போலாமா?
ஆ வண்டி எடுங்க.
ஐயோ அம்மா, ஏம்மா உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்கா?
உன்னையெல்லாம் பெத்து வச்சிருக்கனேடி, அப்புறம் எப்படி அதெல்லாம் இருக்கும்? அதெல்லாம் கழட்டி வச்சாச்சடி.
ஏம்மா அப்பா இருக்குன்னு சும்மா ஒரு லேசா அடிப்பீங்க, அதை விட்டு விட்டு சப்பு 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 சப்புன்னு வெறி பிடிச்ச கணக்கா அடிச்சு புட்ட.
என்னது, நான் அடிச்சனா? முதல்ல நீ தாண்டி என்னை பாஞ்சுக்கிட்டு அடிச்ச.
நான் தான் அடிச்சேன், இல்லைன்னு சொல்லல. ஏதோ தெரியாம அப்பா இருக்குன்ற அவசரத்துல என்னத்த பண்றேன்னு தெரியாம அடிச்சு புட்டேன். அதுக்குன்னு இதுதான் சாக்குன்னு சும்மா வெள வெளன்னு வெளுத்து ஓட்டிட்டேம்மா. முடியல தெரியுமா என்னால.
உன்னால மட்டுமா முடியல? என்னால இன்னும் முடியல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவளுகளை தூக்கி போட்டு பந்தாடி நம்ம காலில் விழ வைப்போம்னு பார்த்தா உங்க அப்ப நமக்கு சகுனி வேற எங்கேயும் இல்லடி, உன் அப்பன் தாண்டி வந்து சரியா நின்று கடைசியில இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு பத்தி அடிச்சு வெளுத்துக்கிட்டு வர நிலைமைக்கு ஆக்கி போட்டாண்டி.
கொஞ்ச நேரம் அந்த ஆளு லேட்டா வந்து இருந்தா கூட அதுக எல்லாத்தையும் நம்ம கால்ல விழ வச்சிருக்காம ஊரார் முன்னாடி. அதுக்குள்ள இந்த மனுஷன் எங்கிட்ட இருந்து வந்ததுனே தெரியலையேம்மா.
அவங்கள மட்டும் நம்ம காலில் விழ வச்சிருந்தோம் நம்ம ரெண்டு பேர் சோழியும் நேத்தே முடிஞ்சிருக்கும்டி. போதாத வரைக்கும் உங்க அப்பா நம்ம ரெண்டு பேத்துக்கு சமாதி கட்டி இருப்பாரு, சமாதி.
என்னம்மா சொல்ற?
கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படியோ விழ வைக்கல, விழ வச்சிருந்தோம் நம்ம ரெண்டு பேரும் கண்டங்காலம் இன்னைக்கு காக்காய்க்கு இறையா இருக்கும்டி.
ஏம்மா இதுக்கு ஒரு முடிவே இல்லையாம்மா. இப்படி வீடு இல்லாம, ரோடு இல்லாம, காடு இல்லாம இப்படி அலைஞ்சு திரிஞ்சு எங்க போறதுனே புரியாம இப்படி எங்கம்மா போக போறோம், என்னம்மா பண்ண போறோம், என்னால முடியலம்மா.
என்னால மட்டும் என்னடி முடியவா செய்து? இந்த வயசான காலத்துல நானும் உன் கூட சேர்ந்துக்கிட்டு திரியறதா இருக்கு. என்ன பண்றதுன்னு ஒன்னும் எனக்கு விளங்கல.
ஏம்மா பேசாட்டுக்கு என் மாமியார் வீட்டிலேயே கையில கால்ல உளுந்து வீட்டுக்குள்ள பூந்துருவோமா?
ஏண்டி, நான் சண்டைக்காரன் காலில் கூட உழுவண்டி. உன் மாமியாரு என் நாத்தனார்காரி அவ காலில் போய் விழ மாட்டேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா? பேசாட்டுக்கு அப்பா கால்ல விழுந்து நம்ம வீட்டுக்குள்ள பூந்துருவோமா?
உங்க அப்பா காலில் விழுந்து நம்ம வீட்டுக்குள்ள போக மாட்டோம், பூமிக்குள்ளதான் போவோம்.
சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லம்மா. அந்த ஊதா மண்டை அந்த அத்தைக்காரி கால்ல விழுந்து அவ வீட்டுக்கு போயிருவோமாம்மா. அங்கதான் சரியான வசதின்னு சொன்னல.
அது கூட கொஞ்சம் யோசிக்கலாண்டி. அவ கூட கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்கிற மாதிரி அவ மனசுக்குள்ளேயும் கொஞ்சோண்டு ஈர காணமெல்லாம் இருக்குது. பேசாட்டுக்கு அதுதான் சரி. அவ காலில் விழுந்து அவ வீட்டுக்குள்ள பூந்துருவோம்.
நம்மள வீட்டுக்குள்ள சேர்த்துருவாங்களாமா?
அவ எதுக்கு சேர்க்கறா? நம்ம தான் சேர்க்க வைக்கிற மாதிரி நடிக்கணும்.
நடிப்பு தானே போட்டுருவோம்.
அத போடுறது இருக்கட்டும், பல்லு விளக்கலையா?
என்னம்மா கேள்வி கேக்குற? பல்லு விளக்குறதுக்கு பேஸ்ட் பிரஷ் எங்க இருக்கு?
அதுக்குன்னு வீட்டை விட்டு வந்த நாள்ல இருந்தே பல்லு விளக்கலையா?
ஆமாமா, அனிமல்ஸ் எல்லாம் என்ன பல்ல வலிக்கிட்டா இருக்குது? வாயை கொப்பளிச்சு போட்டு சோத்த வாங்கி கட்ட வேண்டியதான்.
அடி நாத்தம் பிடிச்சவளே, பல்ல விளக்காமத்தான் இப்படி வக்கனையா பக்கத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்கியா? நவரடி அந்த சைடு. ஏண்டி, காட்டுல தானே இருக்கோம். அக்கம் பக்கத்துல அத்தனை வேப்ப குச்சி கிடக்கு. ஒரு குச்சை உடைச்சு பல்ல விளக்கறத விட்டுப்புட்டு இப்பதான் பேசுற பேச்சு. சை.
அத்தை, இதெல்லாம் வேண்டாம் அத்தை.
கம்முனு இருன்னு சொல்லிவிட்டேன்.
ஐயோ அத்தை, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அத்தை.
கீழே பிளைன்ஸ்ல எல்லாம் பிள்ளைங்களை பாரு. கல்யாணம்னு என்ன, சாதாரணமா காலேஜ் போறதுக்கு பள்ளிக்கூடம் போறதுக்கே முகத்துல அதெல்லாம் பூசிக்குதுங்க வீட்டுல இருக்கும்போது. நீ என்னமோ அதை வேண்டாம் இது வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஐயோ அத்தை, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது அத்தை.
நான் என்ன கிருமியா வாங்கிட்டு வந்து போட்டேன்? இந்த வீட்லயே கிடக்கிற இந்த கோதுமை மாவு கடலை மாவு இதெல்லாம் தானே போட்டுக்கிட்டு இருக்கேன். போடு போடு, அதெல்லாம் போடணும். அப்பதான் முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் போட்டா எடுக்கும்போது.
ஐயோ, சாப்பிடுற பொருளை முகத்துக்கு போட்டுக்கணும்ன்றீங்க, என்னத்த நீங்க?
இந்த பூட்டி பார்லருக்கெல்லாம் போனாதான் காசு செலவாயிடும்னு சொல்லிடுற. இங்கே வீட்டில் இருக்கதையும் எடுத்து போடுனா அதையும் போட மாட்டேங்கிற.
ஐயோ அத்தை, அது பியூட்டி பார்லர் இல்ல, பியூட்டி பார்லர்.
அது என்னமோ பார்லரு, அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். முகத்துல போட்டிருக்குது அப்படியே காயட்டும், உடனே முகத்தை கழுவிடாத சொல்லிட்டேன்.
சரி அத்தை. அப்பா, இந்த மேட்ல ஏறி நடக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும் போல இருக்கே. கீழேயே இருந்துட்டு மேல நடக்கவும் நடக்கவே முடியல. ரெண்டு மூட்டை என்ன வலி வலிக்குது. நேரம்னு பார்த்து பஸ்ஸும் இல்ல. இந்த காட்டு பாதையில நடந்து போறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும் போல இருக்கே. இப்படி உக்காந்து உக்காந்து போனேன். ஐயோ அம்மா, சரி இன்னும் கொஞ்ச தூரம் தானே வீடு, போயிடுவோம். அப்பா, எப்படிதான் என் அண்ணெல்லாம் இந்த காட்டுலயும் மேட்லயும் ஏறிக்கிட்டு இருக்குன்னே தெரியல. அத்தை, முகத்தை கழுவிடவா?
நீ அடி வாங்க போற, கம்முனு இரு சொல்லிட்டேன்.
எனக்கு ஏதோ ஊறுற மாதிரி இருக்கு அத்தை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கம்முனு இரு. கல்யாண பிள்ளைங்க முகத்துக்கு என்னென்னமோ பூசிக்குதுங்க, அங்கிட்டு இங்கிட்டு வாங்கி தடவிக்குதுங்க, கலரா இருக்கணும் அழகா இருக்கணும்னு. நீ என்னமோ இப்பதான் அது வேண்டாம் இது வேண்டான்னு.
அப்பாடா, ஒரு வழியா வீடு வந்துருச்சு சாமி. இப்பதான் நிம்மதியா இருக்கு. அமுதா கண்ணே, அமுதா கண்ணே, அண்ணே.
அடடே, அத்தை வந்துட்டாங்க போலயே. வாங்க அத்தை, வாங்க வாங்க அத்தை, வாங்க.
யார் இது? ஐயோ, நான் தான்.
வேற யாரு, உங்க பேத்தி தான் அத்தை.
என்னடா இது, பேத்தி முகத்தை பார்க்கலான்னு ஆசை ஆசையா ஓடி வந்தேன். பேத்தி முகத்துல என்னத்தையோ பூசி வச்சிருக்கு. ஐயோ, நான் ஒன்னும் பூசல பாட்டி, எல்லாம் அத்தை தான் என்னென்னத்தையோ பூசி விட்டுருக்காங்க.
ஏமா முகத்துக்கு எதுக்கு கண்டதை கடியில பூசிக்கிட்டு இருக்க? இருக்கிற அழகே போதுமே.
அத்தை நீங்க வேற, அவளை அது இதுன்னு பேசி சமாளிச்சு முகத்துக்கு பூசுறதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. இதுல நீங்க வேற அவளை முகத்துல உள்ளதை எடுக்க விட்டுருவீங்க போல இருக்கு. சரி உக்காருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
எப்பா வரத்துக்குள்ள போதும் போதும் ஆச்சுமா.
பஸ் இருக்குமே, பஸ்ல வந்தீங்களா நடந்து வந்தீங்களா?
பஸ் எங்க இருந்துச்சு? காட்டு தடத்துல தான் நடந்து வந்தேன்.
ஏன் அத்தை, அம்மா ஃபோன் பண்ணியிருந்துருக்கலாம்ல, நான் சொல்லியிருப்பேன்ல.
அப்படியே உக்காந்து உக்காந்து வந்துட்டேன். சரி வர காப்பி வைமா.
ஆ இருங்க அத்தை, இந்த வச்சு எடுத்துட்டு வரேன்.
என் பாட்டி நிச்சயத்துக்குலாம் நீங்க வரவே இல்ல. எனக்கு மட்டும் என்னம்மா வரக்கூடாதுன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குதா என்ன? வீட்டு வேலைக்கு போறேன், அங்க அவங்களா பார்த்து விடுற நாள் தானே நம்ம லீவ் எடுத்துக்க முடியும். இன்னத்துக்கும் லீவே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வேற ஒருத்தவங்களுக்கு போன் போட்டு நீங்க வந்து நான் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும், இருந்து கொஞ்சம் பாத்துக்கங்கன்னு சொன்னேன். அதனால தான் அவங்கள விட்டு விட்டு நான் வந்தேன். இந்த வயசான காலத்துல எதுக்கு பாட்டி இந்த வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்படுறீங்க? கம்முன்னு வீட்டோட இருக்கலாம்ல.
அதைத்தான் நானும் சொல்றேன், ஆனா கேட்கறதே இல்லை.
நம்ம வீட்டு நிலைமை உனக்கு தெரியாதாம்மா?
அத்தை அந்த மனுஷன் இப்போ முதல்ல மாதிரிலாம் இல்லை அத்தை, திருந்திட்டது. இப்போ வேலைக்கெல்லாம் போறது.
போனானா பரவாயில்ல, காசு எதுவும் கொடுத்தானா?
அன்னைக்கு 1500 ரூபா கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒன்றும் தெரியல. போனாதான் என்னன்னு தெரியும்.
எம்மாடி அமுதா, நீ சொன்னதை வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா இருக்கான்னு பாரு.
ஆ சரித்த, பரவாயில்லத்த, நல்லா இருக்கு. எம்புட்டு?
ஒரு பவுனுக்கு ஒரு குண்டுமணி என்னமோ அதிகம் நாங்கம்மா.
ஓ அப்படியாத்த, எம்புட்டு ஆச்சு செலவு?
அது என்னமோ செய்கூலி என்னென்னமோ சொன்னாங்கம்மா, எனக்கு ஒன்றும் புரியல. ரவுண்டா 67,000 பக்கம் வாங்கிவிட்டாங்கம்மா.
ஐயோ அவ்வளோ ஆகி போச்சா?
அந்த காலத்துல இந்த காசு இருந்துச்சுன்னா நான் அப்பயே ஒரு 100 பவுனை வாங்கி இறக்கியிருப்பேன். அப்ப விட்டுப்புட்டேன். அப்ப கையில காசு இல்ல, இப்ப காசு இருக்கு, நகை வாங்க முடியல.
காசுக்கு என்ன அத்தை பண்ணீங்க?
2 மாசம் சம்பள காசு இருந்துச்சு, அது போக ஓனர் கிட்ட கைமாத்தா ஒரு 20,000 பக்கம் வாங்கணுமா, அதுல அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இதெல்லாம் அந்த மனுஷன் பார்த்து பண்ணி வாங்கி செய்யணும். ஆனா நீங்க இருந்து இந்த வயசுல பண்ணிட்டு இருக்கீங்க அத்தை.
அவன் பண்ணா என்ன, நான் பண்ணா என்ன? என் ஊதாரி பையனுக்கு பொண்ணு கிடைக்கிறதே அது குதிரை கொம்பா இருந்துச்சு. அப்படியாப்பட்டவனை கட்டிக்கிட்டு ஒரு பிள்ளையும் பெத்துக்கிட்டு இந்த ரெண்டு ஊதாரிங்களுக்கு நடுவுலையும் நீ குடும்பம் நடத்துறதே பெரியது. இதுல நானும் கம்முன்னு வீட்டோட இருந்தேன்னா எப்படி? உன் மரியாதையை காப்பாத்தணும்ல, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். இவனையெல்லாம் நம்பி ஒண்ணும் வேலைக்கு ஆகாதுன்னு.
எங்கத்த நம்ம ஊர்லயும் முதல்ல மாதிரி வேலை ஒன்றும் இல்லத்த.
அதனால என்ன அமுதா கண்ணு, ஒன்னும் இல்ல.
மாமா மாமா வண்டியை நிறுத்துங்க, இந்த வீடு தான்.
அப்படியே நிறுத்துங்க, அப்படியே போகாம.
இருமா நிறுத்துறேன்.
ஆ இறங்குங்க.
என்னம்மா இந்த வீடு இப்படி கருகுமுன்னு இருட்டா கிடக்குது? இந்த வீட்டுலதான் இருக்காங்களா?
இப்படி கஷ்டப்படுறவங்கன்றனால தான் இவங்களுக்கு செய்யணும்னு நான் சொன்னேன்.
ஐயோ, நான் எதுவும் சொல்லலம்மா.
நீங்க ஒன்னும் சொல்லாம அமைதியா இருங்க, அது போதும். ருக்கு ருக்கு.
ஆ இருங்க வாரேன்.
உன்னை செல்லம் கொஞ்சம் யாரும் இல்லை, நீ மண்ணில் வந்து உதிக்க உன்னை யாரும் ஒன்றும் கேட்கவில்லை. விதி கண்ணை மூடிக்கொண்டு தெருவில் எரிந்ததொரு வானவில்லை. என் கண்ணே என் மணியே உன்னை தன்னை தனியை விட்டதாரு.
வாங்கம்மா.
<laughs> வாரையா? எங்க அம்மாவை காணோம்?
அம்மா வெளியே போயிருக்காங்க. இவங்க
இதுதான் என் வீட்டுக்காரு.
அப்பா வாங்கப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ரியா, இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ராஜி, ஹரி, ரங்கா, சகி. டேனியல், இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ரெபேக்கா, எப்சிபா, பியூலா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.